Hi friends, welcome to two minutes Yoga channel. வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டு அக்காவுக்கு பர்த்டே. பர்த்டே அக்கா எங்களுக்குலாம் ட்ரீட் வைக்கிறாங்க. தலைவாழை போட்டிருக்காங்க. அந்த தலைவாழை என்னக்கா வைக்க போகிறீங்க சொல்லுங்கக்கா, ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கக்கா. நாங்கள் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
First chilli chicken.
Chilli chicken வீட்டை செஞ்சீங்களா?
ம். ஆமாம்.
வா வா வா, சூப்பர்க்கா சூப்பர்க்கா. அப்புறம்க்கா அடுத்த ஐட்டம் என்னக்கா?
அடுத்து சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவியா?
ம்.
இது என்னக்கா செட்டிநாடு ஸ்டைலா இல்லை பள்ளிப்பாளையமா இல்லை நம்ம ஸ்டைலா?
நம்ம ஸ்டைல்.
எங்கே ஓடுது உள்ள வைங்கக்கா.
ம்.
ஆ, அடுத்துங்கக்கா மூணாவதுங்கக்கா.
அடுத்து வந்து
ம்
அடுத்து என்ன, தயிர் வெங்காயம்.
தயிர் வெங்காயமா?
ம்.
ஓகேக்கா. இது எனக்கு அது ஸ்வீட்டா?
ம்.
குலோப் ஜாமுனா?
எஸ்.
நீங்களே செஞ்சீங்களாக்கா இல்லை கடையில் வாங்கினதா?
கடையில் வாங்கினது.
கடையில் வாங்க. மெயின் ஐட்டம் என்னக்கா அது?
மட்டன் பிரியாணி.
சா சூப்பர்க்கா சூப்பர் சூப்பர்க்கா. கை கொடுங்க கை கொடுங்கக்கா.
ம்.
கலக்கிட்டீங்க கலக்கிட்டீங்க.
ம்.
இன்றைக்கி மட்டன் பிரியாணி போட்டு உங்கள் பர்த்டே வந்து சிறப்பாக கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப சிறப்புக்கா.
ம்.
இன்னும் வேறு ஏதாவது ஐட்டம் வச்சுருக்கீங்களா? ஒழிச்சு வச்சுருக்கீங்களா சொல்லுங்கக்கா.
அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோதானா?
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கீங்க போல தெரியுது.
Yes yes.
Mutton biryani piece நல்லி அதை அள்ளி எடுக்கிறேன் நான். வா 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 வா, சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
ம்.
நிறைய வைப்பீங்களாக்கா பர்த்டே பண்ணிவிட்டு?
ம். ம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. ஸோ இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி போட்டு தந்துட்டீங்க, chilli chicken, chicken gravy, mutton fry எதை பண்ணியிருக்கீங்களா?
ம். ம்ஹூம்.
இந்த ஈரல் ஃப்ரை ஏன்க்கா அதெல்லாம் பண்ணிக்க வேண்டியதாக்கா?
அதெல்லாம் பண்ணல. ம்ஹூம்.
ம் அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா?
அதெல்லாம் பண்ணல.
ம் இது வந்து நம்ம ஸ்டைலா வே பிரியாணி?
நம்ம ஸ்டைல் தான்.
நம்ம ஸ்டைல் தானா?
ம்.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. நம்ம ஸ்டைலில் அந்த கலர், அந்த பச்சை மிளகா கலர் இல்லையா, அந்த ரொம்ப வரமிளகா போட்டால் கலர் மாறும், அந்த சிவப்பு கலர் வரும், ஹோட்டல் கொடுக்குற மாதிரி.
ம். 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 ம்.
கரெக்ட், கண்டுபிடிச்சிட்டேன். பட் நம்ம பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு தான் மெயின் பேஸு.
ம்.
கரெக்டு தானேக்கா?
ம். ம்.
நிறைய பூண்டு தேவைப்படும்.
ஆமாம்.
கடையில் செய்கிற பிரியாணிக்கு பூண்டு அதிகமாக தேவையில்லை.
ம்.
நம்ம பிரியாணிக்கு பூண்டு நிறைய தேவை. நீங்கள் ஒரு பீஸு சாம்பிள் பார்க்குறீங்களா?
ம்.
ஆ நீங்களும் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
ம். ம்.
நல்லா இருக்குக்கா.
ஓகே.
உங்கள் மனசு போலவே உங்கள் பிரியாணியும் ம் நல்லா கறியை அப்படியே உள்ளே பூந்துருக்கு மசாலா, அப்படியே வாசம் ஆளை தூக்குதுக்கா, செம்மையாக தூக்குது.
ம். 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 ம்.
நெய் நல்லா ஊற்றிருக்கீங்க போல் தெரியுது.
ம்.
அந்த இலையில போட்டு சாப்பிட்டாலே அந்த பிரியாணியோட ஒரு அடையாளம் தெரிஞ்சிருது.
ம்.
ம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குக்கா. இந்த தயிர் வைத்தாலும் அந்த இது கொஞ்சம் போடலாம். இந்த சொல்லியிருந்தேன் வெள்ளரிக்காய் கேரட் போட்டுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ம். ம். அடுத்த டைம் போட்டு தரேன்.
மிஸ் பண்ணிட்டீங்கக்கா, பரவாயில்ல.
ம்.
இது வந்து சில்லி சிக்கன். சில்லி சிக்கன் எப்பயும் போல தான், நல்லா தான் இருக்குது.
ம்.
ஏன்க்கா அது மேலே அந்த கார்னிஷ் பண்ண மாதிரி இந்த வெங்காயம் வைக்கிற,
அதுவா, டைம் ஆயிடுச்சு,
இந்த லெமன் வெங்காயம்
அதனால் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
அப்படியா?
எஸ் எஸ்.
ஓகேங்க்கா. குலோப் ஜாமுன் நல்லா இருக்கா? குலோப் ஜாமுன் எதுக்கு எதுக்கு வச்சுருக்கேன்னா, நல்லா சாப்பிட்டு கடைசியாக ஸ்வீட் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
ஓகேக்கா, happy birthday to you.
Thank you.